உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பரங்கிக்காய் ஹல்வா வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பரங்கிக்காய் வந்து ஒரு ரெண்டு கீத்து எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு இது ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு ஆறு எடுத்து இது மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு அதுவும் வந்து ஒரு அஞ்சு எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டென்ஸ்ட் மில்க்கு, இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பரங்கிக்காய் ஹல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பரங்கிக்காய் அல்வாவுக்கு வந்து நம்ம பரங்கிக்காவை வந்து இங்கே பாருங்கள், இந்த நடுப்பகுதியில் விதை இருக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பின்பக்கம் வந்து இது மாதிரி மொத்தமாக வந்து தோல் இருக்கும், இந்த தோலையும் வந்து சீவிக்கோங்க. நான் ரெண்டையுமே சீவிட்டேன். இப்போ வந்து இதை எடுத்து இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி கேரட் துருவுறோம் பாருங்கள், அந்த இதில் வந்து இதை வந்து சீவிக்கோங்க. நான் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பரங்கிக்காயை வந்து இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கிட்டேன் ரெடியாக. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நெய் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த நெய்யை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம துருவி வச்சுருந்த இந்த பரங்கிக்காய் இருக்குது பாருங்கள், இந்த பரங்கிக்காய் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பரங்கிக்காவோட இந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வணக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் கைவிடாமல் நெய்யும் ஊற்றி பரங்கிக்காவையும் போட்டிருந்தேன் பாருங்கள். அந்த பச்சை வாடை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் இப்படியே கைவிடாமல் கிளறி விட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை போயிடும். இப்போ வந்து இதில் பால் எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த பாலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பால் வந்து இந்த பால்லே வந்து இந்த பரங்கிக்காய் வந்து வேகணும். இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பால் ஊற்றிருந்தோம். இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பாலும் பாருங்கள் நல்லா வந்து வத்திருச்சு. இப்போ வந்து இதிலேருந்து நெய்யில் நெய் எடுத்திருந்தேன் பாருங்கள், நெய் வந்து இதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சர்க்கரை எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த சர்க்கரையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கண்டென்ஸ்ட் மில்க் வந்து எடுத்திருந்தேன் பாருங்கள், அதையும் வந்து இதிலோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. நடுப்புற நடுப்புற வந்து நீங்கள் வந்து இதை வந்து நெய் வந்து ஊற்றிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து இது நல்லா நமக்கு அல்வா பதம் வந்து கரெக்டாக வரும். இது எல்லாத்தையும் நான் கிளறி விட்டு அல்வா பதம் வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், உங்களுக்கு வந்து அல்வா பதம் வந்துருச்சு. அல்வா பதம் நம்ம க வரத்துக்கு வந்து இங்கே பாருங்கள், கடாயில் வந்து ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, இந்த பக்கம்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதில் நமக்கு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் பாதாமும் முந்திரியும் நெய்யில் போட்டு லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சுவையான டேஸ்டான பரங்கிக்காய் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.